நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பேரூராட்சி அலுவலகம் முற்றுகை போராட்டம். பூதப்பாண்டி பேரூராட்சியில் திட்டுவிளையில் புதிய பேருந்து நிலையம் பணி நடந்து வருகிறது. இதற்கு மண்ணின் மைந்தர் தியாகி ஜீவானந்தம் பெயரை வைக்க வலியுறுத்தி அனைத்து கட்சிகள் முற்றுகை போராட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட திட்டுவிளையில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கும் பேருந்து நிலையத்திற்கு சுதந்திர போராட்ட தியாகி மண்ணின் மைந்தர் ஜீவானந்தம் அவர்களின் பெயரை வைக்க வேண்டும் என்று பூதப்பாண்டி பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அனைத்து கட்சிகள் ஆர்ப்பாட்டம். மேலும் செயல் அலுவலர் தலைவரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் ஏ.பி. ஜான்சன், பாரதிய ஜனதா கட்சி தோவாளை மேற்கு ஒன்றிய பொருளாளர் வி.பி. விஜயமணியன், விஸ்வ இந்து பரிஷத் காளியப்பன், VHP Sivakumar, Ranganathan, Arulkumar, Narayanamoorthy உட்பட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.